ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை, நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
அன்பான பத்திரிகை நண்பர்களே, ஊடக நண்பர்களே, மீடியா நண்பர்களே, டிஜிட்டல் மீடியா நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்துட்டு உங்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன தெரிஞ்சிருக்கும், நான் கடந்த 30 ஆண்டுகளாக சினிமா துறையில் இருக்கிறேன். நான் இடையில வந்துட்டு சினிமாவை விட்டு பிஸ்னஸ்க்கு போயிட்டேன். ஆனால் இருந்தாலும் இந்த சினிமாங்கிறது எனக்கு ரொம்ப உள்ளுக்குள்ளே அது ஒரு நம்ம மெட்ராஸ் எதுக்காக போனோம் அப்படிங்கிற கேள்வி எனக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். சரி, பொருளாதாரத்தில் கொஞ்சம் வீக்காக இருந்ததுனால பிஸ்னஸ் பண்ணி கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் பண்ணிக்கிட்டு மறுபடியும் சினிமாவுக்கு வரணும் அப்படின்ட்டு இருந்தேன். மறுபடியும் சினிமாவுக்கு வந்தோம்னா நம்ம வித்தியாசமான ஒரு படம் கொடுக்கணும். ஏன்னா மக்கள் ரீஎன்ட்ரி ஆகும்போது மக்களுக்கு ஒரு பார்க்காத ஒரு விக்னேஷை அந்த படத்தில் கொடுக்கணும், நல்ல கதையை கொடுக்கணும், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு நான் நிறையா யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த டைமில் தான் டைரக்டர் ஆண்ட்ரூ பாண்டியன் அவர்கள் வந்து இந்த ரெட் ஃப்ளவர் கதையை சொன்னார். அவர் எனக்கு வந்துட்டு அவர் வந்துட்டு அந்த டைரக்டர் வந்துட்டு சினிமாவில் ஒரு 20 வருஷமாக இருக்கார். அவர் வந்து சிஜி ஸ்பெஷலிஸ்ட், பாகுபலி, அப்புறம் எந்திரன் 2, 2.0, இது மாதிரி பெரிய படங்களுக்கெல்லாம் அவர் சிஜி ஸ்பெஷலிஸ்ட், சிஜி டைரக்டர். அவர் இந்த கதையை சொல்லும்போது நான் மிரண்டுட்டேன். என்னடா இது, இந்த இவ்வளோ பெரிய கதையை சொல்கிறீங்க, இந்த கதையை என்னால் பண்ண முடியுமா, இந்த கேரக்டர் பண்ண முடியுமா? அதுலேயுமே வந்துட்டு இதில் 4 வில்லன் இருக்காங்க, அதில் ஒரு வில்லனும் வந்துட்டு இதே கேரக்டர் பண்ணணும், ஹீரோவும் நீ தான் பண்ணணும் அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, இந்த கதையை நான் என்னால் பண்ண முடியுமா அப்படின்னு இருந்துச்சு. டைரக்டர் சொன்னார், சார் இந்த கதை வந்துட்டு சார் இது நான் பண்ணுற மாதிரி இல்லை, எனக்காக அந்த கதை பண்ணேன், இல்லை உங்களுக்காக நான் பண்ணலை, இது வந்துட்டு இளைய தளபதி விஜய் அவர்களுக்காக நாங்கள் பண்ணணும், அவர் அரசியலுக்கு போயிட்டார், அதனால் வந்துட்டு என்ன சார் விஜய் சார் பண்ணுக்கு அவருக்காக நீங்கள் கதை பண்ணியிருக்கிறீங்க, நான் எப்படி சார் பண்ண முடியும் அப்படின்னா, இல்லை இல்லை, இந்த கதையில் வந்துட்டு பண்ணால் ஒரு பெரிய இமேஜ் உள்ள பெரிய ஹீரோ பண்ணணும், அப்படி இல்லைன்னா எந்த ஒரு இமேஜுமே இல்லாத ஒரு ஹீரோ பண்ணணும். நான் உங்கள் படங்களெல்லாம் பார்த்துருக்கிறேன், உங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் இருக்குது. அதிலோட இந்த படத்தோட ஒரு டைலாக் வச்சுருக்காங்க. எனக்கு இது சொல்லுவாங்க, நாசர் சார் சொல்லுவார், you are piece of iron அப்படிம்பார், நீ ஒரு இரும்பு துண்டு அப்படின்ட்டு. அது மாதிரி நான் சொல்ல, உங்கள்கிட்ட ஒரு ஸ்பார்க் இருக்குது சார், நிறைய படங்கள் இருக்கும்போது உங்கள்கிட்ட ஒரு படம் பண்ணணுன்னு ஜெயிக்கணுங்கிற ஒரு வேகம் இருக்குது அப்படின்னாரு. அப்போ நான் சொல்லும்போது, நான் டேரக்டர் கதை சொல்லும்போது நல்லா குண்டா நான் ஒரு 93 கிலோ வெயிட்டில் இருந்தேன். அப்புறம் அந்த படத்துக்காக வந்துட்டு வெயிட்டெல்லாம் குறைக்க சொன்னாங்க. சொல்லிவிட்டு அப்புறம் வந்துட்டு சார் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஏன்னா வந்து நான் என்ன பண்ண சொன்னாங்க சார். நான் சொல்ல, சார் இந்த படம் பெரிய படமாக இருக்குது, நான் வந்துட்டு படம் பண்ணணுன்னா என்னதான் இருந்தாலும் படம் பண்ணும்போது நமக்கு ரொம்ப ப்ராப்ளங்கள் வரும், கஷ்டங்கள் வரும். ஏன்னா நான் இந்த படத்தில் வந்துட்டு ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணி நான் ஒர்க் பண்ணணும், இது ரொம்ப நல்ல கதை அப்படின்ட்டு என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்காங்க மாணிக்கம், அவர்கிட்ட போய் சொல்லலாம், கதை சொல்லலாம் அப்படின்ட்டு. ஏன்னா சார் வந்துட்டு சினிமா வந்துட்டு ரொம்ப நேசிக்கக்கூடியவர், சினிமா மேலே அவ்வளோ ஒரு லவ் உள்ள ஒரு மனிதர். அவர்கிட்ட எனக்கு கடந்த சில ஆண்டுகளாக அவர் நல்லா தெரியும் மாணிக்கம் சாரை. சார் நம்ம அவர்கிட்ட போய் கதை சொல்லி பார்க்கலாம் அப்படின்னா கதை சொன்னோம். சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சார் பண்ணலாம் சார் அப்படின்னாரு. அப்புறம் சரி சரி ஓகே சார் அப்படின்ட்டு சார் பண்ணாங்க. நானும் அவருக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுத்தேன். இந்த படம் வந்துட்டு நல்லபடியாக வந்திருக்குது. நாங்கள் நினச்ச மாதிரியே எனக்கு ரீஎன்ட்ரியாக வர்றதுக்கு ஒரு நல்ல கதையம்சம், நல்ல ஸ்க்ரீன் பிளே, நல்ல டைரக்ஷன், நல்ல மெசேஜ். இதில் என்ன மெசேஜ்னால், இப்போ நாட்டில் நீங்களாம் பார்த்துட்டு இருப்பீங்க, ஆப்ரேஷன் சிந்தூர்னு ஒரு மேட்டர் நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பண்ணிகிட்ருக்காங்க, பண்ணி முடிச்சிருக்காங்க நம்ம நாட்டுக்காக. அந்த நாட்டில் என்ன சொல்ல, இப்போ உலக நாடுகளில் என்ன பயப்படுறாங்க, இந்தியா மேலே கையை வச்சா திருப்பி அடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. நாங்கள் இந்த படத்தை ரெட் பண்ண முடியுமா, இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் வர்றதுக்கு முன்னாடியே இந்த படத்தில் நாங்கள் சொல்லிட்டோம், உலக நாடுகள் 2047 இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடாக இருக்கும், வரும் அப்படின்னு இந்த ரெட் ஃப்ளோரில் டைரக்டர் சொல்லியிருக்காரு. அதனால் வந்துட்டு இந்த படம் வந்துட்டு உலக நாடுகளை நம்ம இந்தியாவுக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதை தேடி கொடுக்கும். எப்படி இந்த ரெட் ஃப்ளவர் வந்துட்டு நம்ம சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் வந்துட்டு கண்டுபிடிச்ச அந்த ரெட் ஃப்ளவர் அப்படிங்கிற விஷயத்த சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களும் இந்த படத்தில் சிஜி ஒர்க்கில் இருக்கிறாங்க. நம்ம நாட்டுக்காக ஒரு இந்த படம் ஒரு நாட்டுப்பற்று உள்ள படம். ரெண்டு பிரதர்ஸ்க்குள்ள ஒரு ஃபேமிலிக்குள்ளே இந்த கதையில் வந்து நாட்டுப்பற்றும் இருக்கும், ஃபேமிலி சென்டிமெண்ட் இருக்கும், லவ் இருக்கும், ஆக்ஷன் இருக்குது, எல்லாம் கலந்த ஒரு கலவையாக இந்த படம் அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல படம் நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு நம்புகிறோம். இந்த பத்திரிக்கை நண்பர்கள்லாம் வந்துட்டு இந்த படத்தை மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும். ஏன் சேர்க்கணும்னா, நான் சினிமாவில் மறுபடியும் ரீஎன்ட்ரியாக வந்திருக்கிறேன். சினிமானா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சினிமா மேலே எனக்கு அவ்வளோ ஒரு லவ். நான் சின்ன வயசுலேயே, எனக்கு சொந்த ஊர் வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் தான். அங்கேருந்து சின்ன வயசுலேயே சினிமாவுக்காக நடிக்க போய் இத்தனை வருஷமாக இருந்து மறுபடியும் ஒரு ரீஎன்ட்ரியாக இந்த படத்தில் வந்திருக்கிறேன். படம் ரொம்ப நல்லா வந்திருக்குது. அதை வந்துட்டு ஏன்னா இது என்னுடைய படம் அப்படிங்கிறதுனால எங்கள் படங்கிறதுலாம் நான் நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் ட்ரெய்லர் பார்த்தீங்க, சாங் பார்த்தீங்க. இந்த கதை வந்துட்டு 2047 நடக்கிற ஒரு கதை, கதைக்களம். நான் இந்தியா நாட்டுக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடியான ஒரு கதை. இதை வந்துட்டு நாங்கள் ஆடியோ லான்ச் இப்போ நாங்கள் பண்ணோம், கமலா தியேட்டரில் பண்ணோம். அப்போ வந்துட்டு விஷால் சார், வாசு சார்லாம் வந்தாங்க. இவங்க வந்துட்டு நம்ம படத்தை ரெட் புலவர படம் பார்த்துட்டு வந்துட்டு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வந்தாங்க. வாசு சார்லாம் ஒரு பெரிய லெஜண்ட், ஒரு பெரிய டைரக்டர். ரஜினி சாரை வச்சு எவ்வளவோ ஹிட் படம் பண்ணியிருக்காங்க. அவரே வந்து சொல்வார், படம் ரொம்ப நல்லா இருக்குது விக்னேஷ், நானே உங்களோட கால் ஷீட் கேட்டு வருவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவர் அவரில் ஒரு சின்ன வார்த்தையோட மாற்றி சொல்ல மாட்டார், செய்ய மாட்டார். ஆனால் அந்த படம் அந்தளவுக்கு அவருக்கு பிடிச்சிருக்குது. இந்த படத்தை இந்த மீடியா மூலிமா நீங்களாக கொண்டு போய் சேர்க்கணும் மக்கள்கிட்ட. இதை பார்க்குற மீடியா மக்கள் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை நாங்கள்லாம் தயாரிச்சிருக்கிறோம். நாங்கள் மறுபடியும் நான் இந்த படத்தில் ரீஎன்ட்ரியாக வர்றேன். நீங்கள் எவ்வளவோ ஹீரோக்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. ரஜினி சாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, கமல் சாருக்கு சப்போர்ட்டு, விஜய் சாருக்கு, அஜித் சாருக்கு, சூர்யா சாருக்கு, விஷால் சாருக்கு, எல்லாருடைய ஃபேன்ஸ்க்கு நான் ரொம்ப இந்த மீடியா மூலிமா நான் கேட்டுக்கிறது, நான் ரொம்ப ஒரு போராளி, இந்த சினிமாவுக்காக ரொம்ப போராடி இந்த சினிமாவுக்கு வந்திருக்கிறேன். ரீஎன்ட்ரியாக வரேன். நீங்கள் எல்லாருடைய ஸ்டாருடைய கதாநாயகருடைய ரசிகர்களாக இருங்க. என்னுடைய படத்தையும் பாருங்கள். என்னுடைய படம் நீ வந்து எனக்காக இல்லைன்னா கூட என்னுடைய உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, அந்த அந்த அதுக்காக என்னுடைய முயற்சிக்காக என் முயற்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா காலேஜில் படிச்சுட்டு இருப்பாங்க, ஒரு பிஸ்னஸ் மேன் பண்ணுவாங்க, எதுலையா நிறையா இருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்துட்டு ஜெயிச்சவங்களை மட்டும் தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அதை 100 பேர் இருக்காங்கன்னா அந்த 3 பேர் தான் ஜெயிச்சிருப்பாங்க. 97 பேர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ போராடுறாங்க. இந்த ஈவன் சினிமா மட்டும் கிடையாது, எல்லா தொழில் எல்லா துறைகள்லையுமே இருக்கிறாங்க. எவ்வளோ பேர் அந்த 97 பேர் அவங்க திறமை இல்லையா? அந்த அவங்களுக்கு சரியான சந்தர்ப்பம் கிடைக்கல. அதனால் அந்த 97 பேருக்கு அந்த திறமை அவங்கள வந்துட்டு எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு முடியல. அந்த 97 பேர்த்தில் நான் ஒருத்தனாக இருந்து இந்த படத்தை முயற்சி பண்ணி ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கிறேன். இந்த படத்தை நீங்கள் எல்லாம் போய் தேட்டரில் போய் பார்க்கணும். தேட்டர்லேயுமே அதுவும் வந்துட்டு நீங்கள் வந்து உடனே அந்த 3 நாளில் வெள்ளி சனி ஞாயிறு 3 நாளில் படத்தை பார்க்கணும். அப்போ தான் இந்த படம் வந்துட்டு எங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஏன்னா முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா படம் ரிலீஸ் ஆன பிற்பாடு பிக்கப் ஆகும். இப்போ அப்படி இல்லை, ஆரம்பத்திலேயே ஓப்பனிங் இருக்கணும். இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா என்னுடைய ட்ரெய்லர் வந்து ரெட் ஃப்ளவர் ட்ரெய்லர் வந்து இது வரைக்கும் 25 லட்சம் பேர் ட்ரெய்லர் பார்த்துருக்காங்க. அதாவது பெரிய பெரிய ஹீரோக்களுக்கு தான் அந்த மாதிரி பார்ப்பாங்க. ஏன்னா ட்ரெய்லர் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குது, ரொம்ப லைக் கொடுத்துருக்குறாங்க. நான் அவ்வளோதான் சொல்லிட்டேன். எனக்கு நிறைய பேசணும். இந்த படத்தை ஒரு வெற்றி படமாக எங்களுக்கு மாற்றி கொடுங்க. நான் சினிமாவை ரொம்ப நேசிச்சு உங்கள்கிட்ட, மக்கள்கிட்ட, மீடியாக்கிட்ட நான் கேட்டுக்கிறேன்.
என்டையர்லி டிஃப்ரெண்ட் இந்த படம். ஒரு ஆக்ஷன்
ஆமாம்,
நான் சொல்லலாமா?
இல்லை, அவர் சொன்னார். எப்படிலாம் அந்த ஆக்டிங்கில் நீங்கள் எவ்வளோ இன்வால்வ் பண்ணுறீங்க?
இப்போ வந்துட்டு சார், இப்போ ஒரு ஒரு நான் வந்து 93 கிலோ இருந்தேன். 93 கிலோ இருந்து நான் 66 65 கிலோவுக்கு வந்தேன். அதுவே வந்துட்டு எனக்கு வந்துட்டு சினிமாவில் வந்துட்டு அந்த அந்த ஆசை சினிமாவில் பேசணும் இருந்தால் தான் அதில் வர முடியும், இல்லாட்டி வர முடியாது. அந்த 20 கிலோ குறைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு வில்லேஜ் படம் ஹீரோவாக தான் நான் இருந்தேன், தெரியும் உங்களுக்கு. எனக்கு என்னுடைய படம் கிழக்கு சீமையாகட்டும், பசும்பொன், சின்னத்தாய், பொங்கல் பொங்கல், இதெல்லாமே வில்லேஜ் படங்கள். நான் இது சிட்டி ஒரு ஹாலிவுட் ஸ்டைலில் நம்ம பண்ணணும் அப்படின்னா என்னுடைய body language, dialogue delivery, acting இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். அதே மாதிரி இதில் ஒரு 2 கேரக்டர், இந்த 2 கேரக்டருக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கணும். வில்லனுக்கும் ஹீரோவுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். ரெண்டு பேரும் ட்வின்ஸ் பிரதர். இவங்களுடைய ஆக்டிவிட்டி, இவருடைய character, body language, dialogue delivery, இதில் எல்லாமே டிஃப்ரெண்ட் இருக்கணுன்ட்டு இது ரெண்டுக்கும் சேஞ்ச் ஓவர் கொடுத்துருக்குறேன்.
அந்த ஃபைட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஃபைட்டுக்கும் அதில் 9 ஃபைட் இருக்குது. எந்த ஃபைட்டுக்குமே நான் டூப் போடல, நானாக பண்ணேன். இது ஏன் டூப் போடலன்னா அந்த காஸ்டியூம் அப்படிப்பட்ட காஸ்டியூம். இந்த காஸ்டியூம் வந்துட்டு அவருக்கு இன்னொருத்தருக்கு காஸ்டியூம் பண்ணோம்னா அதே மாதிரி பண்ணணும், அதுக்கு இதெல்லாம் கூட்டு ஷூட்லாம் போடணும். இது வந்துட்டு நம்ம ஒரு பட்ஜெட்டுக்காக நிறைய பிரம்மாண்டம் நிறைய செலவு இருக்குது. சரி, இது ஒரு செலவு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டு நானே இந்த டூப் எல்லாமே டூப்னா ஒரு நாலு ஒரு ஃபைட்டில் வந்துட்டு ஒரு ஷாட்டை வந்துட்டு 5 ஆங்கிள் 6 ஆங்கிள் எடுப்பாங்க. இந்த 6 ஆங்கிள் நானே தான் நடிச்சிருப்பேன், நானே தான் செஞ்சுருப்பேன், டூப் இல்லாமல் நடிச்சிருப்பேன்.
சார், உங்க படத்தை ஃபேமிலி ஆடியன்ஸ் இது வந்து அடுத்த லெவல் நீங்க ஆக்ஷன் மூவியா இதை
ஆடியன்ஸில் வந்துட்டு இது சென்டிமெண்ட் இருக்குங்க சார், நல்ல சென்டிமெண்ட். என்ன வந்துட்டு என்ன இப்போ நம்மளுடைய நான் வந்து வில்லேஜ் கூட மக்களோட கனெக்ட் ஆனவன். நல்ல ஒரு அண்ணன் தம்பி, இது இவ்வளோ ஒரு பிரம்மாண்டம் இவ்வளோ இருந்தால் கூட ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு லவ், ஒரு லவ்வர்ஸ் கூட ஒரு லவ், இது ஒரு சென்டிமெண்ட்டாக நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ இருக்கிற 2K kids எல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப அட்வான்ஸாக இருக்காங்க, ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து எப்படி தெரியுமா, இப்போ வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்பு டக்கு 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 டக்குன்னு மாற்றிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க மைண்டு சேஞ்ச் ஆயிருச்சு. நம்ம அது மாதிரி ஸ்க்ரீன் ப்ளே கொடுக்கணும், அது மாதிரி டைரக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு தான் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸை மைண்டில் வச்சு தான் அந்த படம் பண்ணியிருக்காரு. யங்ஸ்டர்ஸுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும் இந்த படம்.
சார், எவ்வளோ பட்ஜெட்டில் சார் இந்த படம்?
இது வந்துட்டு சார் வந்துட்டு நாங்கள் சொல்லுறது ஒரு பட்ஜெட்டில் சொன்னோம், நிறையா பட்ஜெட் இழுத்து விட்டோம், சாரி சார். இது வந்து ஒரு 8 கோடிக்கு மேலே இருக்குங்க சார். இல்லை சார்,
9 கோடி இருக்குது சார் டோட்டலாக.
9 கோடி அப்படி போயிட்டு மீடியாக்காரங்களாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா ஜெயிச்சவங்களே ஜெயிச்சிட்டு இருக்கக்கூடாதுங்க, எல்லோரும் ஜெயிக்கணும். ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வரும்போது நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு வரவங்களையும் மட்டும் பார்க்காதீங்க, செகண்டு தேர்டு தோற்று நாலாவது அஞ்சாவதாக வரவனா கூட அவனுக்கும் திறமை இருக்குது, அவனையும் ரெகக்னைஸ் பண்ணி நம்ம நீங்கள் மோட்டிவேட் பண்ணி சப்போர்ட் பண்ணணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? நீ நம்ம எல்லாருமே அந்த ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் அவங்கள தான் பார்க்குறோம். நாலாவதாக வந்தால் திறமை இருப்பான், அஞ்சாவதாக இருப்பான். ஒலிம்பிக்கில் வந்து 100 பேர் கலந்துக்கிறாங்கன்னா அந்த 100 பேருமே டேலண்ட் ஆனவங்க தான். அவங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல, மிஸ் பண்ணிட்டாங்க. அது மாதிரி நீங்கள் எல்லாமே எனக்கு சப்போர்ட் பண்ணணும். தேட்டரில் என்னென்னா இப்போ வந்துட்டு இப்போ அதான் இப்போ வந்துட்டு இப்போ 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 எங்கள் மாதிரி இப்போ சின்ன இது மாதிரி படங்களுக்கு, இது சின்ன படங்களில் பெரிய படம் பட்ஜெட்டு தேட்டர் கொடுக்க மாட்டாங்க. தேட்டர் வந்துட்டு ஏன்னா பெரிய படங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பட் எங்களுக்கு வந்து ட்ரீம் வாரியர்ஸ் பண்ணுறாங்க. ட்ரீம் வாரியர்ஸ் வந்து பெரிய கம்பெனி, அவங்க வந்துட்டு சின்ன படங்கள்லாம் பண்ண மாட்டாங்க. இப்போ அந்த படம் அவங்களுக்கு பிடிச்சதுனால இதில் பண்ணுறாங்க. எங்களுக்கு வந்துட்டு ஒரு 250லேருந்து 300 ஸ்க்ரீன் தமிழ்நாட்டில் பண்ணுறேன்ட்டு இருக்காங்க. அன்றைக்கி வந்து அதே டைமில் வந்து கேரளாவில் ரிலீஸ் ஆகுது, கர்நாடகாவில் ரிலீஸ், சேம் டைமில் எல்லாம் ஒரே டைமில் ரிலீஸ் ஆகுது.
கேரளாவில் 50 தேட்ரு, கர்நாடகா 80 தேட்ரு.
ஒரு 400 மொத்தமாக 400 ஸ்க்ரீனுக்கு மேலே நாங்கள் பண்ணலான்னு இருக்கிறோம். எல்லாம் வேலை நடந்துகிட்ருக்குது. இப்போ கமலா தேட்டரில் புக்கிங் ஓப்பன் ஆயிருச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு மேக்ஸிமம் வந்து 75% ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னாங்க. அது அந்த ட்ரெய்லர் நாங்கள் எதுவுமே இது இல்லை, இனிமேல் தான் பப்ளிசிட்டி பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ தான் எல்லா ஊருக்கும் போயிட்டுருக்காங்க. இது கோயம்புத்தூர் போயிருந்தேன் சார், திருச்சி போயிருந்தார். இப்போ எல்லோரும் மேக்ஸிமம் வந்துட்டு எங்களுக்கு என்னென்னா, நான் இந்த 30 வருஷமாக நான் என்னுடைய உறவினர்களோட நண்பர்களோட ஒரு நல்ல ஒரு கனெக்டிவிட்டி இருக்கிறேன். நான் நல்லது கெட்டது எல்லாருமே ஒரு அவங்க குடும்பத்தில் ஒருத்தராக என்னை பார்த்துட்டு இருக்காங்க. சாரும் அப்படி தான் நல்லா சோசியல் சர்வீஸ் பண்ணுறவர். இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக அவருக்கு ஒரு நல்ல லிங்க் இருக்குது, துபாயிலிருந்து அதெல்லாம் லிங்க் இருக்குது. அவங்க எல்லாத்தையுமே மீட் பண்ணிட்டு இருக்காங்க, நானும் மீட் பண்ணிட்டு இருக்கிறேன். இது யாரும் பண்ணாத நாங்கள் பண்ணிகிட்ருக்கிறோம்.
எனக்கு வெல்விசர், என்னுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு, வெல்விசர், இவங்களெல்லாம் நாங்கள் பேசி அவங்க படம் பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டுருக்குறோம். இதுக்காக பப்ளிக்ஸ் ஆடியன்ஸும் வந்து வருவாங்க, வரும் கண்டிப்பாக பிடிக்கும் அவங்களுக்கு. அதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, ட்ரெய்லர் 25 லட்சம் பேர் பக்கம் பார்த்துருக்காங்க. அது எனக்கு ஒரு பெருமையாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு, கான்ஃபிடென்ட் ஆச்சு.
என்னைக்கு படம் ரிலீஸ் ஆகுது? என்னைக்கு?
வர ஆகஸ்ட்டு 8ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஆகஸ்ட் 8ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது.
சார், ரீஎன்ட்ரி கஷ்டம்.
இல்லை சார், எனக்கு வந்துட்டு நான் சினிமா தான் சார். சினிமா பிஸ்னஸ் எல்லாம் வந்து செட் பண்ணிவிட்டு என் மிஸ்ஸஸ்ஸு, என் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் அவங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துட்டு நான் வந்துட்டு முழுக்க முழுக்க சினிமா தான், சினிமா தான். அடுத்த படம் இதே டீம் நாங்கள் பண்ண போகிறோம். ஆமாம், உடனே இந்த படம் ரிலீஸ் ஆன உடனே இதே டீம் நாங்கள் பண்ண போகிறோம். நான் தொடர்ந்து பண்ண போகிறோம். இப்போ எனக்கு வந்துட்டு ஆடியோ லான்ச் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமே வந்துட்டு எனக்கு நிறைய கம்பெனிகள் வந்தாங்க, எனக்கு புக் பண்ண வந்தாங்க, நிறைய பேர் வந்தாங்க, கதை சொல்ல வந்தாங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு நான் வந்து கதை கேட்டுட்ருக்கிறேன், செஞ்சிட்ருக்கிறேன். கண்டிப்பாக இந்த படம் முடிஞ்ச உடனே அடுத்த ஒரு 10 டேஸில் நாங்கள் ஷூட்டிங் போயிடுவோம். தொடர்ந்து நான் சினிமா படம் தான், எனக்கு சினிமா தான் எனக்கு. நான் பிஸ்னஸ்க்கு நான் போக மாட்டேன், பிஸ்னஸ் செட் பண்ணி விட்டேன், வேறு எங்களுக்கு செட் பண்ணி என் மிஸ்ஸஸ் பார்த்துக்குவாங்க.
ட்ரைலர்ல குறிப்பா சர்ச்சைக்குரிய டாபிக்.
இப்போ இனிமேல்லாம் அதெல்லாம் இருக்கும், இல்லாமல் இருக்காது. நம்ம வந்துட்டு எலிமெண்ட் டீமில் வந்து நாட்டில் நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்களை தான் அதை வந்துட்டு இன்டெரக்டாக டைரக்டர் சொல்லியிருக்காரு.
டேரக்டர்.
டேரெக்டாக
டைரெக்டாக சொல்லியிருக்கேன். அதாவது இது என்னென்னா முழுக்க முழுக்க வந்து ஓப்பனாகவே நான் சொல்லிடுறேனே. இப்போ சிந்தூர் வந்து இன்றைக்கி தான் வந்தது. நாங்கள் இந்த ஸ்கிரிப்ட் எழுதும்போதோ இந்த படம் பண்ணும்போதே தெரியாது. அதாவது இந்தியாவை வந்து அரை மணி நேரத்தில் நம்ம பாகிஸ்தானுக்கு எவ்வளோ பெரிய வேலை பண்ணணுன்றது வந்து காமிச்சாங்க. இதை வந்து நாங்கள் 2 வருஷம் முன்னாடியே வந்து பயங்கரமாக சிந்திச்சு இந்த கதையை வந்து 5 வருஷமாக டைரக்டர் வந்து ரொம்ப ஸ்கிரிப்ட் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இதை வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் இருக்கிற அமெரிக்கா, ரஷ்யாவை விட இந்தியா தான் வல்லரசுன்றது படத்தில் வந்து காமிச்சிருக்கு. இது வந்து 2047 உலகப்போருக்கு அடுத்தது வந்து என்ன மாதிரிலாம் இருக்கும். அதாவது வந்து இது முழுக்க முழுக்க வந்து பிரதமரே கூப்பிட்டு ஒரு அவார்டு கொடுக்கக்கூடிய படமாக இருக்கும். ஏன்னா வந்து இது வந்து அண்ணன் தம்பி சப்ஜெக்டோ மாமன் மச்சான் சப்ஜெக்டோ இல்லை வந்து லவ் ஸ்டோரியாக கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு பாகிஸ்தான் டீம் வந்து ஒரு 450 ரன் அடிக்குது. அதை சேஸ் பண்ணி இந்தியா 451 நோக்கி அடித்தா எவ்வளோ சிக்ஸும் போகிறோமோ எவ்வளோ ஆர்வமாக இந்தியாவோட உணர்வு வந்து இது தமிழ்நாடு மட்டும் கிடையாது, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் வந்து பாம்பே, மற்ற எல்லா நம்ம இந்தியா ஃபுல்லாக வந்து ரொம்ப பார்த்து ஆர்வமாக வந்து ரொம்ப ரசித்து பார்க்கக்கூடிய படமாக இருக்கும். இது வந்து முழுக்க முழுக்க கலைத்தாய்மை நம்பி இந்த படத்தை எடுத்துக்கிறோம். அந்த கலைத்தாயை வந்து சக்ஸஸ் பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையிலையும், அதை தாண்டி அன்பு உள்ளங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு 10 லட்சம் பேருக்குள்ள மக்கள் தொடர்பில் இருக்கிறதுனால அந்த மக்கள் மூலயமா அந்த படம் வந்து எல்லா மக்களுமே ஒரு எனக்கு நிறைய நண்பர்கள்.
எல்லா மக்களும்
இப்போ உதாரணத்துக்கு இந்த சேலத்தில் வந்து நாங்கள் சிம்பிளாக பண்ண நினைக்கிறோம். இப்போது ஆடியோ லான்ச்சிங்கில் 2000 பேர் வந்தாங்க.
ஒரே ஒரு 2000 பேர் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்தது. இப்போது நம்ம உதாரணத்துக்கு கமலா தேட்டரில் வந்து நாங்கள் வந்து புக்கிங் நீ தான் ஸ்டார்ட் பண்ணுது, அதுக்குள்ளே வந்து ஃபுல்லாகிடுது. நாங்கள் வந்து ஒரு இது என்னன்னா ஒரு நட்புக்காகவும் உங்களை மாதிரி வந்து மீடியா பீப்புள் வந்து இந்த விக்னேஷ் சார் மாதிரி ஆளுங்களுக்கு வந்து இந்த அதாவது திறமைக்கு வந்து ட்ரைலர் பார்க்குறாங்க, படத்தினுடைய சில விஷயங்கள் வந்து சில மீடியா பீப்புளெலாம் பார்த்துக்கிறாங்க சென்னையில். அவங்கெல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு சிறப்பான படத்துக்காக வந்து அவங்க வந்து மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கின்ற பயங்கர எஃபர்ட் போடுறாங்க. இது முழுக்க முழுக்க மக்கள், நண்பர்கள், மீடியா எல்லாம் சேர்ந்து இது வந்து இருநிலை வந்து நல்ல வழியில் கொண்டு போயின்னு இருக்குது. இது மேலும் வந்து இந்த வெற்றி வந்து தொடர்றதுக்கான சூழ்நிலை வந்து இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தும் நம்பிக்கையில் வந்து நாங்கள்.